ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கை விதையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முருங்கை அதாவது முருங்கை மரம்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாமே வந்து மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது தான். அதோடைய வேர், பட்டை, இலை, பூ, காய், இந்த மாதிரி விதை எல்லாமே வந்து நமக்கு மருத்துவ குணங்கள் அதிகமாக அள்ளித்தரக்கூடியதான் முருங்கை மரங்க. முன்னாடியெல்லாம் எல்லாருடைய வீட்லேயும் பின்னாடி இருக்கும். இப்போல்லாம் வந்து அப்பார்ட்மெண்ட் ஆனதுனால வந்து நிறைய பேர் வீட்டில் வளர்க்க முடியல. இப்போ ஒரு சிலர் வீட்டில் இருக்கும். ஆனால் நம்ம பொதுவாக முருங்கைக்காயை வந்து எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகள்லேருந்து எல்லாருமே முருங்கைக்காயை விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த காயில் உள்ள விதையை, அதாவது கொஞ்சம் முத்திருச்சு அப்படின்னா அந்த கா அந்த விதையை வந்து நம்ம தூக்கி எறிஞ்சிருவோம், ஏன்னா சாப்பிட நல்லா இருக்காதுன்னுட்டு. ஆனால் இனிமே வந்து அப்படி செய்யாதுங்க. முருங்கைக்காயில் எந்த அளவுக்கு நார்ச்சத்து இருக்கோ அதே அளவுக்கு இந்த விதையிலையுமே வந்து உங்களுக்கு இருக்குதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு இது ஒரு அருமருந்துனே சொல்லலாம். இதை தொடர்ந்து ஆண்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய தாது விருத்திக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதை இப்போ எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்ப்போம். முருங்கை விதை வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒருவேளை முருங்கை மரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த விதையை எடுத்து நிழல்லே காய வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா முத்துன முருங்கைக்காய் நீங்கள் மார்க்கெட்லேயே வாங்கினாலும் முத்துன முருங்கைக்காய் இருந்துச்சு அப்படின்னா அதில் விதை வந்து இந்த மாதிரி திண்ணமாக இருக்கும். அதை எடுத்து நீங்கள் நிழல்லே காய வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இதை இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் விட்டு இந்த முருங்கை விதையை போட்டு ரெண்டு எவ்வளோ ஸ்பூன் வந்து உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு இல்லைன்னா ரெண்டு கைப்பிடி அளவு வந்து முருங்கை விதையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. முருங்கை விதை வந்து உங்களுக்கு கிடைக்கல கிடைக்காத பட்சத்தில் உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் முருங்கை விதை பொடியும்னே இருக்கும். விதையும் தனியாக இருக்கும், முருங்கை விதை பொடியும் இருக்கும். நீங்கள் எப்படி வேணாலும் இதை நெய் விட்டு நம்மளே வறுத்து பொடியாக்குறது நல்லது. ஸோ உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் முருங்கை விதை பொடியுமே இருக்குது. ஸோ நீங்கள் அதையுமே வாங்கி பயன்படுத்திக்கலாம். பொடி இல்லாமல் அந்த மாதிரி விதை வச்சுக்கிறவங்க நெய் விட்டு ஒரு கைப்பிடி அளவு வந்து நீங்கள் முருங்கை விதை எடுத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு வந்து நெய் விட்டு நல்லா வறுத்து எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் உங்கள் வீட்டிலே முருங்கை மரம் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதை நீங்களே இந்த மாதிரி நெய் விட்டு வறுத்து பொடி செஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. முருங்கை விதை வந்து ரொம்ப அதாவது ஆண்களுக்குன்னு மட்டும் இல்லை, உடம்புக்குமே வந்து ரொம்பவே நல்லதுங்க. முருங்கை காயிலிருந்து முருங்கை விதை எல்லாமே வந்து ரொம்பவே நல்லதுங்க. இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது எப்படி எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு டம்ளர் கொதிக்க வச்ச பாலில் ஒரு ஸ்பூன் அளவு மட்டுமே முருங்கை விதையை போட்டுக்கோங்க. அதிகமாக எடுக்கக்கூடாதுங்க. இதெல்லாம் வந்து சத்துக்கள் வந்து அதிகம் நிறைஞ்சது, ஸோ வீரியமானது. அதனால் ஒரு ஸ்பூன் அளவு மட்டுமே எடுத்துக்கிடணும், ரொம்ப போடக்கூடாது. ஒரு டம்ளர் நல்லா கொதிக்க வச்ச பாலில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து முருங்கை விதையை போட்டுக்கோங்க.
சுவைக்காக நீங்கள் தேன் இல்லை அப்படின்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாங்க. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிக்கணுங்க. இது தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். இதை இப்படி தொடர்ந்து குடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா விந்தணுக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும், தாது வந்து கெட்டிப்படும், ஆண்மையை வந்து அதிகரிக்க செய்யும். இதனால் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்குங்க. உடம்பில் உள்ள நரம்புகள் நல்லா பலமாக இருங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடல் உடல் வந்து சோர்வாக எப்பவுமே வந்து உடல் சோர்ந்துகிட்டே இருக்கும். உடலில் நல்ல புத்துணர்ச்சியே வந்து இருக்காது. அந்த மாதிரி வந்து இருக்கிற நேரத்தில் நீங்கள் இந்த பாலில் ஒரு ஸ்பூன் அளவு இருந்து இதை போட்டு குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல புத்துணர்ச்சி வந்து கிடைக்குங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து உடல் வந்து அவங்களுக்கு சூடாகவே இருக்கும். இந்த பாலை வந்து நீங்கள் குடிச்சு வரும்போது உடல் சூடு வந்து குறைஞ்சி உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது இந்த முருங்கை விதை பொடிங்க. அதே மாதிரி உடலை நல்லா சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடியதான் அந்த முருங்கை விதை பொடி. இது இதயத்தை வந்து ஆரோக்கியமாக செயல்பட வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. இதயத்தில் படிஞ்சுள்ள கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையுமே வெளியேற்றும். இதனால இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து வரவே வராது. இதை நீங்கள் தொடர்ந்து குடிக்கும்போது இதயமுமே வந்து ஆரோக்கியமாக வந்து உங்களுக்கு செயல்பட ஆரம்பிக்கும். அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புல உள்ள எலும்பு, நரம்பு, தசைகள் எல்லாமே வந்து நல்லா வலுப்பெறுங்க. அதே மாதிரி மூட்டு இணைப்புகளில் ஏற்படுகின்ற வலியவும் இது வந்து போக்கிருங்க. சில பெண்களுக்கு சத்து குறைவால் அடிக்கடி தலைவலி வரும். அது மட்டும் இல்லை, கால்களில் அடிக்கடி தசைப்பிடிப்பும் இருக்கும். இது இந்த பாலை வந்து நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிடும் போது அது வந்து உங்களுக்கு குணமாயிருங்க. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தூக்கமே வராது, படுத்த உடனே தூக்கமே. இது வந்து நிறைய பேர் சந்திக்கின்ற ஒரு விஷயந்தான். இது தூக்கம் வராமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அதனால் வந்து ரொம்ப நேரம் தூங்காமல் இருக்கிறதுனால காலையில் ரொம்ப நேரம் தூங்க வேண்டியதாக இருக்குது. ஸோ காலைல டைமுக்கு வந்து நீங்கள் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புவோ இல்லை நீங்களே வந்து வேலைக்கு போகிறதுக்கோ வந்து கொஞ்சம் வந்து உங்களை அதில் உங்களுக்கு தாமதமாயிடுது. ஸோ சில படுத்த உடனே உங்களுக்கு தூக்கம் வர்றதுக்கு இந்த முருங்கை விதை பொடியை பாலில் வந்து நீங்கள் கலந்து குடிக்கும்போது படுத்த உடனே உங்களுக்கு தூக்கம் வந்துருங்க. தூக்கமின்மை பிரச்சனைக்கு முருங்கை விதை பொடி உங்களுக்கு ரொம்பவே வந்து உதவிகரமாக இருக்குதுங்க. அடுத்து உடம்புல செல் சிதைவை வந்து தடுக்குதுங்க. புதிய செல்கள் உருவாகவும் இது உதவியாக இருக்குது. அப்புறம் புற்றுநோய் எதுவுமே உருவாகாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த முருங்கை விதை பொடியில் இருக்குதுங்க. ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவையும் கண்ட்ரோல் பண்ணுது. குளுக்கோஸும் அதாவது சர்க்கரை நோய் வந்து வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த முருங்கை விதை பொடியில் இருக்குதுங்க.
ஏற்கனவே உங்களுக்கு சர்க்கரை நோய் இருந்தால் கூட இந்த முருங்கை விதை பொடியை வந்து நீங்கள் எடுத்துக்கிடும் போது சர்க்கரையோட அளவு வந்து எப்போதுமே வந்து கட்டுப்பாட்டில் இருக்குதுங்க. அடுத்து உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த முருங்கை விதை பொடியை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். உடம்பில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் இது வந்து உங்களுக்கு பயன்படுதுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிடும் போது முக்கியமாக இதை வெறும் வயிற்றுல எடுத்துக்கவே கூடாதுங்க. அதே மாதிரி கர்ப்பமாக இருக்கிற பெண்களும் தாய்ப்பால் கொடுக்குற பெண்களும் இதை எடுத்துக்கவே கூடாதுங்க. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால சில பிரச்சனைகளை கொண்டு வந்துடும். மற்றபடி எல்லாருமே எடுத்துக்கலாம். ரொம்பவே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.